இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் சைட் விசிட்டே ஹெலிகாப்டர்லங்க.
நம்ம மஞ்சு groups in Blue Spot three point o grand லான்ச்ல.
Lakshmi Krishna natural weight loss powder, hundred percent organic, no side effect. Link in description.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இந்த முடிவுகள் பல பேர் முகத்தில் கரியை பூசி இருக்கிறதாக நான் பார்க்கிறேன்.
Erode கிழக்கு தேர்தல் திமுக பெரிய வெற்றி பெறாங்க.
ஆ, உறுதியாக பார்க்குறேன். பெரிய வெற்றி பெறலைன்னு நான் சொல்றேன். வந்து அப்படி
இருபதாயிரம் ஓட்டுக்கு மேல வாங்கினது உங்களுடைய வெற்றி தான்.
உறுதியான வெற்றி தான். நாம என்ன பேசணும், என்ன பேசினார் ஐயா பெரியார் அவர்கள், என்ன பேசினார்னு பேசுகிறேன். நீங்க சொல்றது இல்லை, நான் வரேன் வரேன் ஏன்னா நான் அதான் அங்கே தான் வரேன்.
ஆனா நீங்க அதுல தோத்துட்டீங்களே, அந்த பிரச்சாரம் தோத்துருச்சு Erode கிழக்குல.
இந்த நிமிஷம் உள்ளபடி நான் டெபாசிட் வாங்குறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கு. பதினாறு புள்ளி ஆறு ஏழு போல பதினேழு இருக்கு, கொஞ்சம் கூட இருக்கு. நீங்க டெபாசிட் வாங்காம போகலாம்.
டெபாசிட் வாங்குறது ஆனா சாதனையா?
பெரிய கட்சி இல்லை, உங்க கூட எங்க பேரை சொன்னா கூட உங்க நாக்குல புண்ணு வந்துடும். நாங்க வந்து தீண்டத்தகாத கட்சி. ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்ல மாட்டார், அவர் மேல் ஜாதிக்காரரு, நாங்க கீழ் ஜாதி சொன்னா கூட ஒரு ஜனநாயகத்துல நாக்குல புண்ணு வந்துடும்.
தேர்தல் களம் எனக்கு போட்டியே இல்லைங்கிற ஆட்டிடியூட் இல்ல அது.
ஏங்க அது இல்லை இப்போ, அப்படி அது தவறு. அப்படி பண்ணீங்கன்னா அரசியல் ஆணவம்னு அர்த்தம்.
அப்படியே வச்சுக்கோங்களேன். ஆனா தேர்தல் ரிசல்ட் எப்படி பாருங்க, எழுபத்தஞ்சாயிரம் ஓட்டுக்கு மேல லீடிங்ல இருக்காங்க சார். இப்ப நம்ம பேசுற நேரத்துல ஒருவேளை இன்னொரு பார்வை வைக்கிறாங்க, பாஜகவோட ஓட்டு உங்களுக்கு வந்துருச்சு, அந்த பாஜகவோட ஏட்டை எய்ம் பண்ணி தான் நீங்க பெரியார் எதிர்ப்பையே கையில வச்சீங்க.
பாஜகவுக்கு இருக்குதேங்க, பாஜக பாஜகவுக்கு இருக்குதே மூணு விழுக்காடு ஓட்டு தான். பாஜக இந்தியா பூரா ஆள் வச்சிருக்கு, தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சிருக்கு, அந்த கட்சி பயந்து ஓடுது. அதிமுக பலமுறை ஆட்சி பெற்ற கட்சி பயந்து ஓடுது. ஆனா இவங்க காசு கூட கொடுக்க மாட்டாங்க. இவங்க இந்த கட்சி போட்டிடுதுன்னா இவங்க கட்ஸ் என்ன இருக்கு, பரவாயில்லையே, இவங்க இவங்க தான் திமுக விடாம எதிர்ப்பாங்கிற மனநிலை ஏற்பட்ட மக்கள் போட்டிருக்கிறாங்க.
இது இருபத்தாறுக்கான
இது பெரும்பான்மை நிற்கும். நூறு விழுக்காடு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேங்க.
Vijay Vote பிரியும், அண்ணாமலைக்கு பிரியும்.
நீங்க Vijay Vote எங்களுக்கு வந்திருக்கும்னு சொல்றதே நகைப்பு நகைப்புக்குரிய.
நீங்க ஒரு கருத்து வைக்கும்போது அதுக்கு எதிராக அவங்க பிரச்சாரம் பண்ணல. கடந்த இடைத்தேர்தலில் பண்ண மாதிரி வலுவா திமுக பிரச்சாரம் பண்ணிருந்துச்சுன்னா நீங்க இந்த இருபதாயிரத்தையே தாண்டி இருக்க முடியுமா? ஏற்கனவே வாங்கின பத்தாயிரமே கஷ்டம் இருக்காது.
நாங்க எங்க பலத்தை நம்பி தமிழ் தேசியத்தோட நாங்க களமிறங்கணும். அவங்க காந்தியை மட்டும்தான் கொடுத்தாங்க, திராவிட கோட்பாடு சிறந்தது அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்டாங்க. நீங்க சொல்லுங்க, சொல்லி வாக்கு கேட்டாங்க, நீங்க சொல்லுங்க
உங்க உங்க குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கட்டும், உங்க குற்றச்சாட்டுகள்லாம். ஆனா அல்டிமேட்டா தேர்தல் வெற்றி யாருக்கு?
எங்களுக்கு. ஆமாங்க, நீங்க வந்து காந்தி துணையோட தான் ஜெயிச்சேன்னு சொல்லுங்க, நான் நிறுத்திக்கிறேன் இதோட. ஆமா, நீங்க சொல்றது கரெக்டு தான்.
இப்ப காந்தி துணையோட தான் ஜெயிக்க முடியும்னு நீங்க ஒத்துக்கிறீங்க.
காந்தி துணையோட நாங்க காந்தி துணை இல்லாம ஜெயிக்கிறோம்னு சொல்றேன்.
அப்ப நீங்க அப்ப ஜெயிக்க போறது இல்லையா?
இதுதான் ஜெயிப்புன்ற.
இது எப்படி சார் வெற்றி?
இது இது வெற்றி தாங்க.
நம்ம சொல்லிக்கலாம் சார், ஆனா அல்டிமேட்டா சட்டப்பேரவைக்கு போக முடியாதுல்ல.
ஏங்க நீ அவங்க எல்லாம் போனவங்க என்ன பண்ணாங்க? இந்த ஒண்ணு போய் தான் நாங்க ஆட்சி அமைக்க போறோமா?
இல்ல சார், நூத்தி பதினெட்டு பேர் அப்படி போனாதான் ஆட்சி அமைக்க முடியும்.
நூத்தி நூத்தி பதினெட்டு பேர் போற காலம் வருதுன்றேன், தோ இருக்குன்ற. இன்னும் ஒண்ணு அதுதான் அதான் நான் கேட்டேங்க.
ஒண்ணுக்கே நம்ம இப்படி சொல்றோம்ல, என்ன சொல்றோம்? இருபதாயிரம் ஓட்ட வெற்றிங்கிறோம். சார், Erode கிழக்கு இடைத்தேர்தல் நிலவரம் வந்துட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தல்களை விட கூடுதலான வாக்குகளை வாங்கிட்டு இருக்காங்க. இது போதுமானதா பார்க்கலாமா?
இல்லை, இந்த முடிவுகள் பல பேர் முகத்தில் கரியை பூசி இருக்கிறதாக நான் பார்க்குறேன்.
Erode கிழக்கு தேர்தல் திமுக பெரிய வெற்றி பெறாங்க.
ஆ, உறுதியாக பார்க்குறேன். நான் பெரிய வெற்றி பெறலைன்னு நான் சொல்கிறேன்.
ம்
இன்னும் இது வெற்றியே கிடையாதுன்ற. இது ரெண்டாக பார்க்கலாம். யதார்த்த அரசியலோடு ஒப்பிட்டு பார்க்கலாம், ஜனநாயகத்தோடு ஒப்பிட்டு பார்க்கலாம்.
ம்
ஜனநாயகத்தோடு ஒப்பிட்டு பார்க்கறதுன்னா நாங்கள் ஒரு கோட்பாட்டை வச்சு பேசணும், திமுக ஒரு கோட்பாடை வச்சு பேசியிருக்கணும். நாங்கள் பெரியார் மறுப்பையும் திராவிட கோட்பாட்டின் அவலங்களையும் வச்சு நாங்கள் பேசணும், தமிழ் தேசியத்தோட பெருமைகளை வச்சு பேசணும். அவங்க என்ன பேசணும்னா, இவங்க பேசுகிற தமிழ் தேசிய கோட்பாடு, ஏன்னா அது தமிழ் தேசிய கோட்பாடு அவலம்னு அவங்க பேச முடியாது. திராவிடம் அவலம் நான் பேசுவேன், ஆனால் இங்கே அவங்க தமிழ் தேசியம் அவலம்னு பேசிட்டு இங்கே உட்கார முடியாது. அப்போ அவங்க குறைந்தபட்சம் திராவிட கோட்பாட்டினோட பெருமைகளை பற்றி அவங்க பேசலாம், தமிழ் தேசியம் எங்கள் கோட்பாடு தவறுன்னு பேசலாம். அப்படி பேசிட்டு ஆ ஆ அப்படின்னு பேசலாம்.
நீங்க பேசுற தமிழ் தேசியம் தவறு, நாங்க பேசுறதா சரின்னு பேசுறோம்.
பேசி அப்படி வாக்கு கேட்டு அந்த மூலமாக ஒரு வாக்கு கிடைச்சிருந்தது. எங்களுக்கு குறைஞ்சிருந்தாலும் சரி,
ஆனா அவங்க தங்களுடைய ஆட்சியின் சிறப்புகளை சொல்லி வாக்கு கேட்டு வாங்குறாங்க.
வாக்கு கேட்க வரலையேங்க. அவர்கள் மக்களை என்ன நினைச்சாங்க, காசை வீசியாச்சு அவன் ஓட்டு போட்டு போறான்னு நினைச்சாங்கல்ல. அப்படி இல்லைன்னு இன்னைக்கு காட்டுறதுக்கு இருபதாயிரம் பேருக்கு மேலே இருக்கான்னு தெரிஞ்சிச்சுல்ல. இந்த மாதிரி நேர்மையாக அவங்க தேர்தலை அணுகிட்டு இருந்து நாங்கள் எவ்வளோ வாக்கு குறைவாக வாங்கியிருந்தாலும் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். அது ஜனநாயகத்தோட, அது ஜனநாயகப்படி நடந்திருக்கு. அதுன்னு ஒருவேளை மக்களே அப்படி தான் இருக்காங்கன்னா they deserve இட்னு நம்ம சொல்லுவோம்ல. அதற்கு அவர் தகுந்தவர்கள், இப்படி மோசமான தலைவர்களை தான் பெற தகுந்தவர்கள் நம்ம முடிவு பண்ணிடலாம். ஆனால் உண்மையில் அப்படி இருக்கான்னா நீங்கள் அப்படி இல்லை. உண்மையில் அங்கே வந்து அப்படி
இருபதாயிரம் ஓட்டுக்கு மேல வாங்கினது உங்களுடைய வெற்றி தான்.
உறுதியான வெற்றி தான். பல பேர் என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து ஒரு ஒரு ரொம்பவும் ஆபத்தான உங்கள் வாக்கு வங்கியை நீங்களே சரித்து கொள்கிற, சில பேர்லாம் சொன்னாங்க சவக்குழி அவரே வெட்டிக்கிட்டாரு போய் படுத்துக்க வேண்டியதான் பாக்கியெல்லாம் ஒரு பெரிய மனுஷன் சொன்னார். காரித்து போனால் தொடச்சிக்கிற ஒரு பெரிய மனுஷன், நான் அவர் பேரை சொல்ல மாட்டேன், அவர் சொன்னார். அப்போது அவ்வளவு இது வரைக்கும் இந்த தமிழக அரசியல் நிலப்பரப்பு எழுபத்தைந்து ஆண்டுகளில் பார்க்காத ஒரு அரசியல் கோட்பாட்டை இல்லை இன்னொரு கோட்பாட்டு சித்தாந்த எதிர்ப்பை நாம் தமிழர் பண்ணுச்சு. அது பல அரசியல் அதிர்வுகளையும் சமூகத்தில் கூட சில திராவிட பக்தர்களை, திராவிட விரும்பிகளை, திராவிட அடிமைகளை ஒரு அதிர்ச்சிக்குள்ளாகிச்சு. நான் ஏன் அப்படி சொல்கிறேன், பக்தர்கள் அடிமைகள்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, அது இழிவுபடுத்துகிற நோக்கத்துக்காக சொல்ல, அந்த கோட்பாட்டு மேலே அவங்க எப்படி இருக்காங்கிறதுக்காக சொல்கிறேன். அடிமைகள்னா அவங்களுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது, அவங்க அதுக்குள்ளே தான் இருக்க முடியும். பக்தின்னா அது கண்மூடித்தனமாக இருக்கிறது, அதுக்குள்ள கோட்பாட்டு மறு ஆய்வு செய்வதற்கே வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கிறவர்களுக்கெல்லாம் இது பெரிய பேரதிர்ச்சியாக இருந்தது. நாம என்ன பேசணும், என்ன பேசினார் ஐயா பெரியார் அவர்கள், என்ன பேசினார்னு பேசணும். நம்ம என்ன அதை ஒரு ஒரு கவலையோடு சேர்த்து முன் வச்சோம். இப்போ பெரியார் செய்யவே இல்லைன்னு நம்ம எப்பயுமே பேசல, பெரியாரும் செஞ்சாரு, நீங்கள் அதை சொல்றது எங்களுக்கு சிக்கல் இல்லை. நீங்கள் எல்லா திருட்டுத்தனம் பண்ணாலும் பெரியார் பேரில் தப்பிச்சிக்க முடியாது, பெரியாரே அப்படி கரெக்டான ஆள் கிடையாது. அதுக்கு என்னென்ன புள்ளி இருக்குது என்னென்னு நான் சொல்கிறேன். பெரியார் எந்தெந்த விஷயங்களில் பல மாறுபட்ட நிலைப்பாடுகள் எடுத்தார், எந்தெந்த இடங்கள்ல தன்னோட சுய தேவைக்காக மாறுபட்ட இல்லை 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 எடுத்தார், நான் அது என்னன்னு நான் சொல்லலை அப்படின்னு நாங்கள் இல்லை நாங்கள் பே நாங்கள் பேசணும்னு நான் சொல்கிறேன்.
வேணாம், அந்த டிபேட் வேணாம். ம் ம் இல்ல இல்ல அது அது போனா நம்ம டிவியேட் ஆகும்.
நான் அதுக்காக சொல்கிறேன்.
நீங்க நீங்க பிரச்சாரம் நான் பார்த்துருந்தேன், என்ன பிரச்சாரம் பண்ணீங்கன்னு பார்த்துருந்தீங்க.
இப்போ நீங்கள் சொல்கிறதுனால நான் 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 குறைச்சிக்கிறேன், நான் நான் குறுக்கிக்கிறேன். நீங்கள் சொல்கிறது இல்லை, நான் வரேன் வரேன் ஏன்னா நான் அதை அங்கே தான் வரேன்.
ஆனா நீங்க அதுல தோத்துட்டீங்களே, அந்த பிரச்சாரம் தோத்துருச்சு Erode கிழக்குல.
அப்படி நாங்கள் பேசிய போது என்ன சொன்னாங்க, இவ்வளோ பெரிய இது சப்ஜெக்ட் அவங்க பேசுகிறாங்க, அதுவும் பெரியார் மண்ணிலேயே பேசுகிறாங்க, அப்போ அதோட இது ஒரு ரொம்ப மோசமாக இருக்கும். எங் அந்த நேரத்தில் எங்கள் கட்சியிலேருந்து சில பேர் விலகினாங்க.
ஒரு மு ஒரு முப்பது பேர் கூப்பிட்டு போயிட்டு மூவாயிரம் பேர் விலகுனாங்கன்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவரே ஒரு விழா நடத்திக்கினார். அதை பற்றின காணொலியெல்லாம் வந்தது.
மாநில ஒருங்கிணைப்பாளர் விலகினாரு.
அப்புறம் ஒரு முக்கியமான ஒருத்தர் போனார்.
ம்.
கேட்டால் அண்ணன் வந்து சங்கியாவே மாறிட்டாரு, பெரியார் எதிர்ப்பில் அதுக்கு உடன்பாடு, அவருக்கு உடன்பாடு இல்லைன்னுலாம் சொல்லிடலாம்.
ம்.
அவர் வந்து வெளியே போனார். அப்போ என்ன பேசுனாங்க இந்த பெரிய மனிதர்கள்? வாய் இருக்குதுன்றதுக்காக மட்டுமே பேசுகிறாங்க, சிந்தனை இருக்கிறதுக்காக பேசுனா கூட நம்ம மன்னிச்சிடலாம். இல்லை வாய் இருக்கிறதுக்காக பேசுனவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, அடிப்படை அவங்க வாங்கியிருக்கிற அந்த பன்னிரெண்டாயிரம் வாக்குலேருந்தே குறையும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
அப்போ அவங்களோட எல்லாருடைய எதிர்பார்ப்பும் அடிப்படை வாக்கே அவங்க நாங்கள் தக்க வச்சுக்க மாட்டோம் அப்படின்னு இருந்தது. அப்போ போன வாட்டி நாங்கள் வந்து பன்னெண்டாயிரம் வாக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னா எழுபத்தஞ்சு விழுக்காடு பதிவானப்ப பன்னெண்டாயிரம் வாக்கு, சரி, ஆறு விழுக்காடு வாக்கு வாங்கியிருக்கோம். இந்த வாட்டி எழுபத்தஞ்சு விழுக்காடு பதிவாகல, அறுபத்தி ஏழு விழுக்காடு அறுபத்தெட்டு விழுக்காடு பதிவாயிருக்கு. ஏழு விழுக்காடு போன வாட்டியை விட குறைவு. அப்போ அதையும் விட அடிப்படையிலே நாங்கள் குறைவாக பெற்றால் கூட எங்களோட விழுக்காடு தான். பன்னெண்டாயிரம்ன்றது ஒருவேளை பதினோராயிரம் பெற்றிருந்தா கூட அது எங்களுடைய அடிப்படை. ஏன்னா ப்ரொபோர்ஷனேட்டாக நான் சொல்கிறேன், அப்படி தான் இருந்தது. மாறா இப்போ என்ன ஓ வாக்கு வங்கி வாங்கியிருக்கு நாங்கள் கிட்டத்தட்ட பதினெட்டு தொடரும், பதினெட்டு கிட்ட நெருங்கி வந்துட்டோம்.
பதினஞ்சு சில்லற, அப்போ பதினஞ்சு பதினாறு கிட்ட.
அது பதினெட்டே வந்துடுச்சு.
ம்.
நான் என் கணக்குப்படி, நீங்கள் இன்னும் கொஞ்சம் பழைய தரவு பார்த்துட்டு இருக்கீங்க, நான் இப்போ புது தரவு சொல்கிறேன்.
ம்.
புதுன்னா இந்த ஒரு மணி நேரம் அந்த வித்தியாசம் புது.
ஆ அடுத்தடுத்த ரவுண்டுகள் என்னும்போது ம் ஒரு பதினாறு சதவீத ஓட்டு.
ஆமாம், அடுத்த சுற்றுகளை நான் பார்க்குறேன். பதினாறு பதின பதினாறு சதவீத ஓட்டு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நான் டெபாசிட் வாங்கலைன்னு ஆகுது.
ஓகே,
இந்த நிமிஷம் உள்ளபடி நான் டெபாசிட் வாங்குறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது.
வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பதினாறுல இருந்து கொஞ்சம் தானே, ஒரு ஒரு எட்ஜு தானே வாங்கலாம்.
இல்லை ஆ அதான் சொல்கிறேன்.
ஆனா இப்போ வரைக்கும் ஒரு ஒரு இன்ச் கீழே தானே இருக்கு.
ஆனால் வா இல்லை ஒரு இன்ச்சு மேலே இருக்குது.
ஓகே
பதினாறு புள்ளி ஆறு விழுக்கு ஆறு ஏழு தேவை. பதினாறு புள்ளி ஆறு ஏழு போல் பதினேழு இருக்குது, கொஞ்சம் கூட இருக்குது.
ஓகே, இன்னும் நம்பிக்கையோட இருக்கீங்க.
ஒருவேளை இது கொஞ்சம் குறைஞ்சா குறைஞ்சா நீங்கள் டெபாசிட் வாங்காமல் போகலாம்.
டெபாசிட் வாங்குறது ஆனா சாதனையா? அது இல்லை இல்லை.
அது நிச்சயம் நிச்சயமாக அதான் திருப்பவும் சொல்கிறேன். நீங்கள் ஒருவேளை இதை பணம் கொடுக்காம, இப்போ நான் சொன்ன கோட்பாட்டு அரசியலோட அவங்களும் ஒரு கோட்பாட்டு அரசியல் பேசி பணம் கொடுக்காம இந்த தேர்தலை சந்திச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கலாம், அதை நம்ம ஏற்கலாம். இப்போது அறப்போர் இயக்கம் ஜெயராமன் வந்து அங்கே போயிருந்தார். அவர் ஒரு ரெண்டு க களப்பணி பணிக்காக போயிருந்தார். அவர் வந்து மக்கள் ஏன் வாக்குக்காக ப பணம் வாங்குறாங்க, அதை பற்றி அவங்களோட புரிதல் என்னவா இருக்குது, அதை அவங்க தவறாக நினைக்கிறாங்களே, அது இயல்பாகவே மாறிடுச்சான்ற ஒரு புள்ளி விவரம் எடுக்கிறதுக்காக அவர் அவர் குழுவோட போகிறார். போய் அங்கே பார்க்கும்போது அவருக்கு அவர் இருக்கும்போதே பணம் கொடுக்குறாங்க, அவர் முன்னிலையிலே பணம் கொடுக்குறாங்க. அதை அவரே ரெண்டு மூணு காணொலி பதிவிட்டிருக்காரு. அவரை என்ன நினச்சிட்டாங்க, அங்கே போன போது இவர் பணம் கொடுக்கறத சரி பார்க்க வந்திருக்காரு, திமுகவால் மேல் இடத்துலேருந்து அனுப்பப்பட்ட ஆள், ஆனால் இவர் பணம் கொடுக்கறது வந்து சரி பார்க்க வந்திருக்காரு நினச்சிக்கிட்டு அந்த கலந்துரையாடல் ஆரம்பிச்சிருக்கு. அப்போ என்ன சொன்னாங்களாம், ஈரோட்டுக்காரன் லோக்கல்காரன்லாம் விட்டா ஒழுங்காக பணம் கொடுக்க மாட்டாங்கிறதுனால தான் கரூர்லேருந்து ஆள் இறக்கிறாங்க திமுகலேருந்து, அவங்க வந்து ஒழுங்காக பணம் கொடுக்குறாங்கன்னா அவர் கேட்டிருக்காரு, அவர் நையாண்டியா கரெக்டாக கொடுத்துட்றாங்களாண்ணா, அதெல்லாம் சரியாக கொடுக்குறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் மேலே போய் சொல்லிடலாம் கரூர்காரங்க சரியாக பணம் கொடுக்குறாங்கன்ட்டுன்னு. அப்போ அப்படி பணம் கொடுக்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும், காளை அச்சிட்ட சீட்டுகள், வாத்து அச்சிட்ட சீட்டுகள்லாம் கொடுத்தாங்க. அது அதுக்கு ஏற்ற மாதிரி தினமும் முந்நூறு ரூபாய் பத்து நாளைக்கு கொடுத்துருக்காங்க ஒரு சில இடங்கள்ல. சரியா?
அப்போ இந்த இந்த வாக்குகளை நீங்கள் ஏன் உங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டியது? இப்போ நாங்கள் பெரிய கட்சி இல்லை, உங்கள் எங்கள் பேரை சொன்னால் கூட உங்கள் நாக்கில் புண்ணு வந்துடும். நாங்கள் வந்து தீண்டத்தகாத கட்சி. ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்ல மாட்டார், அவர் மேல் ஜாதிக்காரரு, நாங்கள் கீழ் ஜாதி சொன்னால் கூட ஒரு ஜனநாயகத்தில் நாக்கில் புண்ணு வந்துடும். தீட்டு பேர் அது எப்படி ஜனநாயகத்தில் சொல்ல முடியும்?
பொருட்படுத்தலைங்கிறதானே சார்.
ஒரு நாளைக்கு நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னா பத்து பேர் சிக்கல்னா முதலமைச்சர் பொருட்படுத்த மாட்டாரா? ஒரு ஒரு உயிர்னா மெஜாரிட்டி இல்லை அப்படின்னு பொருட்படுத்த மாட்டாரா?
இல்ல சார், என்ன என்ன தேர்தல் களம் எனக்கு போட்டியே இல்லைங்கிற ஆட்டிடியூடு இல்ல அது.
ஜனநாயகத்தோட ஜ ஏங்க அது இல்லை இப்போ அப்படி அது தவறு. அப்படி பண்ணீங்கன்னா அரசியல் ஆணவம்னு அர்த்தம், அரசியல் திமிருன்னு அர்த்தம்.
இல்ல சார், அப்படியே வச்சுக்கோங்களேன். ஆனா தேர்தல் ரிசல்ட் எப்படி காட்டுது? எழுபத்தஞ்சாயிரம் ஓட்டுக்கு மேல லீடிங்ல இருக்காங்க சார் இப்ப நம்ம பேசுற நேரத்துல.
எழுபத்தஞ்சாயிரம் ஓட்டு லீடிங்க்கு அவங்க கொடுத்த பணத்துக்கு குறைவுன்னு நான் சொல்கிறேன். இப்படி நான் எப்படி சொல்கிறேன் பாருங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆர்கே நகரில் போட்டிட்டாங்க.
ம்
கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்கு பதிவாச்சு.
ம்
அதிமுக ஒரு முனையில், இன்னொரு முனையில் திமுக, திமுகவோடு இணைந்து மார்க்ஸ் கம்யூனிஸ்ட் கட்சிகள் போடுது.
திமுக புறக்கணிச்சாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இடைத்தேர்தல் சொல்றீங்க, புறக்கணிச்சாங்க அந்த டைம்ல.
அந்த அப்போ மகேந்திரன் நின்னார் மகேந்திரன் நின்னார் மகேந்திரன் வாங்கிய வாக்குகள் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபது வாக்குகளோ என்னமோ வாங்கினார்.
ம்
ஒன்பதாயிரத்தி எழுநூறு சம்திங் அப்படி வச்சுங்களேன். ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகளில் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி சில்லற வாக்குகள் எங்கே இருக்கு? ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குல இருபதாயிரம் வாக்குக்கு மேலுன்றது எங்கே இருக்கு? நாங்கள் என்ன இங்கேயும் புறக்கணிச்சாங்க, இங்கே கூட்டணி. அந்த காலத்தில் கம்யூனிஸ்டுக்கு கம்யூனிஸ்டுகள் கம்யூனிஸ்டுக்கு சாதகமாக திமுக கூட வாக்கு போட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அன்றைக்கு இருங்க வரேன் வரேன் ஏன் அப்படி ஏன் அந்த வித்தியாசத்தை நான் ஏன் சொல்றேன்?
இப்ப அப்படி பார்த்தா சரி சரி சரி.
ஏன்னா இப்போ ஃப்ளாட்டாக வந்து திமுக எதிர்த்து புறக்கணிச்சு நீங்கள் சொல்கிறபடி நான் வச்சுக்கிறேன். ஆளுங்கட்சி எதிர்த்து இப்போ இவங்க மற்றவங்க பண்ணுற மாதிரி புற புறக்கணிச்சு வச்சுப்பேன். ஆனால் அப்போ அந்த கம்யூனிஸ்ட் மகேந்திரன் அவர்களுடைய நிலைப்பாடு படி திமுகவை அவங்க எதிர்க்கலை. மாறா நாம் தமிழர் கட்சி அதிமுகவும் வணங்கி ஏற்றுக்கிற, பாமகவும் வணங்கி ஏற்றுக்கிற, விசிகாவும் வணங்கி ஏற்றுக்கிற, ஏற்றுவதாக சொல்லுகிற, தொழுவதாக சொல்லுகிற ஐயா பெரியார் அவர்களையும் தி திராவிட சித்தாந்தத்தையும் இவங்க எல்லாம் திராவிட சித்தாந்தத்து மேல நம்பிக்கை உள்ளவங்க.
ஸோ அதனால நீ உங்களுக்கு உளுந்த ஓட்டு ஏடிஎம்கே ஓட்டு, பாமக ஓட்டு இல்லைன்றீங்க.
இருங்க, இல்லை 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 அதையும் சேர்த்தே அடிச்சிருக்கிறோம் நாங்க. அப்ப என்னன்னா சித்தாந்த அடிப்படையில் இவர் நம்ம சித்தாந்தத்தை ஏற்றுக்கல.
ஸோ அதனால தான் இப்போ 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 லாஜிக்கலி சார், ஒருவேளை லாஜிக்கலி ஒருவேளை நீங்க பாமகவா அதிமுகவா அப்படி அடிக்கல, அவங்களுடைய அந்த சித்தாந்த தலைவரான பெரியாரை தொடலை அப்படின்னா, அவங்க ஏற்கனவே இப்போ இந்த இடைத்தேர்தலை வாங்கியிருந்த கடந்த இடைத்தேர்தலை வாங்கியிருந்தா நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஓட்டுல கணிசமா இந்நேரம் வந்திருக்கணும்ல.
அப்ப இல்லை அப்போ அதுக்காக நாங்க வாங்க அதான் இப்படி வச்சுங்க இப்படி வச்சுங்க நான் எப்படி சொல்றேன் பாருங்க.
இப்ப இப்ப வந்த பத்தாயிரம் அது இல்லைன்ட்டீங்க.
அப்ப வாக்கு வங்கிக்காக எங்க கோட்பாடை விட்டுட்டு சொல்றீங்களா நான் கேட்கறேன். இப்போ இது ஒரு விளக்கு வெளிச்சத்தை பாய்ச்சிருக்கு.
ஒருவேளை இன்னொரு பார்வை வைக்கிறாங்க, பாஜகவோட ஓட்டு உங்களுக்கு வந்துருச்சு, அந்த பாஜகவோட ஏட்டை எய்ம் பண்ணி தான் நீங்க பெரியார் எதிர்ப்பையே கையில வச்சீங்க.
பாஜகவுக்கு இருக்கிறதேங்க, பாஜக பாஜகவுக்கு இருக்கிறதே மூணு விழுக்காடு ஓட்டு தாங்க, மூணு நாலு விழுக்காடு ஓட்டு தான். நீங்க தேவநாதன் ஓட்டு ஓட்டு, பாரிவேந்தன் அவர்கள் ஓட்டு, அதெல்லாம் அதெல்லாம் சேர்த்து சொல்லாதீங்க, அதெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க.
சார் பத்து பதினோரு சதவீதம் ஓட்டு தனியாவே சார். சார் மொத்தமா பதினெட்டு சதவீதம்.
கிடையாதான் கிடையாதுன்றேன், அவ்வளோ கிடையாது அவங்களுக்கு. அவங்க எங்க அவ்வளோ ஓட்டு இருக்குது? ஏங்க நீங்கள் நீங்கள் அப்போ வந்து இன்னும் அதை கூர்ந்து கவனிக்கணும்.
அண்ணாமலை ஃபேக்டர்னு ஒன்று இருக்குல்ல.
அண்ணாமலை ஃபேக்டருக்குலாம் அங்கே வேலை கிடையாதுங்க. அதெல்லாம் ஒருவேளை கோயம்புத்தூர் பக்கம் இருக்குமோ என்னமோ, அது அது கூட நான் நம்பலை. நான் என்ன சொல்ல வரேன்னா, இது ஒரு வெளிச்சத்தை பாய்ச்சுது. எங்கேக்கு பாய்ச்சுதுன்னா ஈரோடுக்கு பாய்ச்சுதுன்னு நினைக்காதீங்க. ஈரோடுன்ற அந்த டார்ச், அங்கே அடிக்கப்பட்ட டார்ச் தமிழ்நாடு முழுக்க பா பாய்ச்சுது. அப்படின்னா நாங்கள் பேசிய கருத்துன்றது எந்த விதத்திலையும் மக்கள் வந்து அதை மறுதளிக்கலை, அதை தவிர்க்கலைன்னு நான் சொல்கிறேன்.
ஒருவே ஒருவேளை சார், ஒருவேளை ஏடிஎம்கே எல்லாம் புறக்கணிச்சு அதனால திமுக வந்து பெரிய அளவில் அங்கே வேலை செய்யல, ரொம்ப சாதாரணமாக நீங்களே சொன்ன மாதிரி எங்கள் பேரை கூட உச்சரிக்கலைன்னு எல்லாம் சொன்னீங்க. ஸோ அந்த அளவுக்கு தான் அவங்க அங்கே பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது க நீங்கள் ஒரு கருத்தியல் வைக்கும்போது அதுக்கு எதிராகலாம் அவங்க பிரச்சாரம் பண்ணலை, அது நம்மளே பார்க்க முடிஞ்சது. அப்போ இன்னும் வலுவாக கடந்த இடைத்தேர்தலில் பண்ண மாதிரி வலுவாக திமுக பிரச்சாரம் பண்ணிருந்துச்சுன்னா நீங்கள் இந்த இருபதாயிரத்தையே தாண்டி இருக்க முடியுமா? ஏற்கனவே வாங்கின பத்தாயிரமே கஷ்டம் இருக்காது.
ஒரு அவங்க எவ்வளோ வலுவாக பண்ணியிருப்பாங்களோ அது அதுக்கு எதிர்த்து இன்னும் கூடுதலாக பண்ணியிருப்போம் நாங்கள். இன்னும் நிறைய இன்னும் பரப்புரையோட வேகம் நாங்களே வந்து அவ்வளோ வேகத்தை படு படுத்த வேண்டிய தேவையில்லாத போயிடுச்சு. ஒரு பக்கமாக தானே பண்ணுறோம், பண்ணிட்டு இருந்தோம் அப்படி வச்சுங்க.
நீங்க இன்னொரு பக்கம் பாருங்களேன் சார், திமுக தரப்புல இருந்தெல்லாம் ஸ்டார் யாரும் வந்து அங்க பெருசா பிரச்சாரம் பண்ண மாதிரி தெரியல. முதலமைச்சர்லாம் போகல, பெரிய ஸ்டார் வால்ஸ் யாரும் பிரச்சாரம் பண்ணல, கூட்டணி தலைவர்கள் எல்லாம்
இல்லை அதோடு சேர்ந்து பணமும் இல்லை அதோட சேர்ந்து பணமும் கொடுக்காம இருக்க வேண்டியதானே நான் கேட்குறேன். இதோட அவங்களாம் போல இல்லை, அவங்க காந்தியை மட்டும் நம்பினதுனால மற்ற யாரையும் நம்பலைன்னு நான் சொல்கிறேன்.
போன தடவை நீங்க சொன்ன மாதிரியே விமர்சனம் போன தடவையும் வந்துச்சுல்ல.
ஆ நான் சொல்கிறேன்.
ஆனா கூட அந்த காந்தியோட சேர்த்து மத்தவங்களும் வந்திருந்தாங்கல்ல
ஆ நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை புரிஞ்சுக்க வேண்டிய பா பாயிண்ட் என்னன்னா, இவங்க ஒரு நாலு காந்தியை கொடுத்தா அதிமுக ஒரு நாலு காந்தியை கொடுத்தது. காந்தியும் காந்தியும் சமமாயிட்டாங்களா? அப்போ ரெண்டு காந்தி எதிர்க்க எதிர்க்க நிற்கும் போது வேற என்ன பண்ணுறது? கூட அவங்க ஆளுங்க, மினிஸ்டருங்க, மிஷினரி, மொத்த அதிமுகவும் இறக்க வேண்டியது. நாங்கள் காந்தி எங்களுக்கு தொடர்பு இல்லை. நாங்கள் எங்கள் பலத்தை நம்பி தமிழ் தேசியத்தோட நாங்கள் களமிறங்கணும். அவங்க காந்தியை மட்டும்தான் கொடுத்தாங்க. அவங்க திராவிடத்தை கூட திராவிட கோட்பாடு சிறந்தது அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்டாங்க. நீங்கள் சொல்லுங்க. நாங்கள் இந்த இந்த சாதனைகளை பண்ணிட்டோம் எங்கன்னா சொல்லி வாக்கு கேட்டாங்க, நீங்கள் சொல்லுங்க.
சார். உங்க உங்க குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கட்டும், உங்க குற்றச்சாட்டுகள்லாம், ஆனா அல்டிமேட்டா தேர்தல் வெற்றி யாருக்கு சார்?
எங்களுக்கு ஆமாங்க, எங்களுக்கு தான்.
அந்த பேப்பர் உங்களுக்கு கொடுக்கலையே, கொடுக்க மாட்டாங்களே.
உங்களுக்கு புரியலையா? புரி ஏங்க நீங்கள் வெற்றி எல்லா நேரங்கள்லையும் வெற்றி தான் வெற்றின்றது அவசியம் இல்லைங்க. இதுவே வெற்றி தான். ஏன்னா நாங்கள் கையில் எடுத்த கோட்பாடு அப்படி, சரிங்களா? இன்னொன்று நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நான் இப்படி கேட்குறேன் பாருங்க உங்களை. இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு பிறகு எந்த இடைத்தேர்தலில் ஆளுங்கட்சியை எதிர்த்து எந்த கட்சி ஜெயிச்சது நீங்கள் சொல்லுங்க. அப்போ அந்த கட்சியெல்லாம் மறுபடியும் வரவே இல்லையா?
அப்படி நம்ம வச்சுக்கிட்டா ரெண்டாயிரத்தி ஒண்ணு சார் இருபத்தி ரெண்டு சட்டப்பேரவை இடைத்தேர்தல்ல எவ்வளவு ஜெயிச்சாங்க திமுக?
எங்க ஜெயிச்சு நீங்க சொல்லுங்க. அப்பெல்லாம் அப்ப அப்ப எங்க எதிர்கட்சி எங்க ஜெயிச்சதுன்னு நான் கேட்கிறேன். ஒரு இடைத்தேர்தல் ஒரு ஒரு இடைத்தேர்தலை தோத்துட்டு அதோட தொடர்ச்சியா வந்த பொது தேர்தலில் ஸ்வீப் பண்ணவங்கலாம் இருக்கிறாங்க.
ஆமா சார், அப்ப எதிர்கட்சி எடப்பாடி சார், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா இருக்கும்போது டிடிவி தினகரன் ஆதரவு எம்எல்ஏக்கள்னு சொல்லி பிரிஞ்சு போகும்போது அவங்களை எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணி அவங்கள மொத்தமா அவங்கள நீக்கும் பொழுது அங்க இடைத்தேர்தல் நடந்துச்சுல, ஒரு இருபத்தி ரெண்டு சட்டப்பேரவை இடைத்தேர்தல், அதுல பெரும்பான்மையான தொகுதிகளை ஜெயிச்சது திமுக தான்.
ரெண்டு கட்சியுமே ரெண்டு கட்சியுமே அது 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 அதுல அது அது அதுல பார்லிமெண்ட் எலெக்ஷனும் சேர்ந்து நடந்தது சேர்ந்து நடந்தது.
இடைத்தேர்தல் தான் திமுக தான் ஜெயிச்சது, கூட நடந்துச்சு. எஸ்,
அதோட டைனமிக்ஸ் வேற. அது அது இடைத்தேர்தல் ஒரு ஒரு அப்படின்னா டிடிவி தினகரனே ஜெயிச்சாரு.
இடைத்தேர்தல் தான் நீங்க கேட்டீங்க, நான் கரெக்டா சொல்லிட்டேன்ல.
எப்படி ஜெயிச்சாரு?
ஜெயிச்சாரு, சம பாயிண்ட் அவரு.
எப்படி ஜெயிச்சாரு சொல்லுங்க, எப்படி ஜெயிச்சார் சொல்லுங்க.
அப்ப
எல்லாம் காந்தி துணையோட தான் ஜெயிச்சாங்க. நீங்க சொல்லுங்க, நீ நீங்க நீங்க ஒன்னே ஒன்று ஒன்னே ஒன்று தான் கேட்குறேன்.
நீங்க தான்
நீங்க என்கிட்ட என்ன சொல்லுங்க தேவேந்திரன், நீங்க வந்து காந்தி துணையோட தான் ஜெயிச்சேன்னு சொல்லுங்க, நான் நிறுத்திக்கிறேன் இதோட. ஆமா, நீங்க சொல்றது கரெக்டு தான்.
இப்ப காந்தி துணையோட தான் ஜெயிக்க முடியும்னு நீங்க ஒத்துக்கிறீங்க.
காந்தி துணையோட நாங்க காந்தி துணை இல்லாம ஜெயிக்கிறோம்னு சொல்றேன்.
அப்ப நீங்க அப்ப ஜெயிக்க போறது இல்லையா?
இதுதான் ஜெயிப்புன்றேன்.
இது எப்படி சார் வெற்றி?
இது இது வெற்றி தாங்க.
நம்ம சொல்லிக்கலாம் சார், ஆனா அல்டிமேட்டா சட்டப்பேரவைக்கு போக முடியாதுல்ல, வெளியில சொல்லிக்கலாம்.
ஏங்க நீங்க உங்க வாக்கு சட்டப்பேரவைக்கு போகணும் எல்லா நேரத்திலும். ச ஏங்க சட்டமன்றத்துக்கு போனவங்கலாம் சாதிச்சிட்டாங்க நீங்க நினைக்கிறீங்களா?
அப்படிதானே ஆட்சி அமைக்க முடியும்.
எத்தனை உதிரி எத்தனை மற்ற இப்போ திமுக கூட்டணி கட்சிகளோட சட்டமன்ற உறுப்பினர்கள் போனாங்க, அவங்கெல்லாம் போனவங்க என்ன பண்ணாங்க?
அங்க போனா தானே ஆட்சி அமைக்க முடியும்.
இந்த ஒன்று போய் தான் நாங்கள் ஆட்சி அமைக்க போறோமா?
இல்ல சார், நூத்தி பதினெட்டு பேர் அப்படி போனாதான் ஆட்சி அமைக்க முடியும்.
நூத்தி ப நூத்தி பதினெட்டு பேர் போற காலம் வருதுன்றேன், தோ இருக்குன்ற இன்னும் ஒண்ணு.
ஒண்ணுக்கே நம்ம இப்படி சொல்றோம்ல, என்ன சொல்றோம்?
அதுதான் அதான் நான் கேட்டேங்க.
இருபதாயிரம் ஓட்ட வெற்றிங்கிறோம், இருபதாயிரம் ஓட்ட வெற்றிங்கிறோம். இருபதாயிரம் ஓட்டு எப்ப எண்பதாயிரம் ஓட்டு ஆகிறது?
அதுதான் நான் உங்களுக்கு ஆர்கே நகர், அதுதான் உங்களுக்கு ஆர்கே நகர் நான் உதாரணம் காட்டேன்.
அது
அந்த இருபதாயிரத்துல நீங்க மகேந்திரன் வாங்கின ஒன்பதாயிரத்தை கணக்கு போட்டீங்கன்னா இந்த இருபதாயிரம் பல மடங்கு பெருசுன்னு திமுகவோட.
சார் நம்ம போட்டி யாரோட? நம்ம போட்டி யாரோட?
இது என்ன கேள்வி?
அப்புறம்
அந்த போட்டி அன்னைக்கு தேதிக்கு யாரோட? அதிமுகவோட. அன்றைய தேதிக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அந்த இடைத்தேர்தலில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பணம் கொடுக்கல. நான் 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 படித்த வரைக்கும் அந்த குறிப்பிட்ட தேர்தலில் அவங்க பணம் கொடுக்காதவங்க நான் சொல்லலை, அதுல கொடுக்கல. பணம் கொடுக்காமல இல்லை இவங்களை ஜெயிக்க முடியல. அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்க, மகேந்திரன் கம்யூனிஸ்டுக்காரரு பணம் கொடுக்க மாட்டாரு, நாமளும் கணக்கு பணம் கொடுக்க வேணாம்னு ஒரு முடிவு எடுத்து அதிமுக அன்றைய தேதியில பணம் கொடுக்கல. நான் என்ன சொல்றேன், இந்த வாட்டி நாங்கள் பணம் கொடுக்க மாட்டோம், ஊருக்கு உலகத்துக்கே தெரியும், இங்கே இல்லை வெளிநாட்டில் கூட எல்லாருக்கும் தெரியும் நாங்கள் பணம் கொடுக்க மாட்டோம்னு. திமுக தெரியுமா தெரியாதா? அவங்க ஏன் பணம் கொடுத்தாங்க? கோட்பாட்டை சொல்லி ஜெயிக்க வேண்டியதானன்ற. மணி பேசியிருக்காரு பாருங்க, ரெண்டு நாள் பத்திரிகையாளர் மணி அவர்கள் பேசியிருக்காரு. எப் நாம் தமிழர் கட்சி டெபாசிட் வாங்கிடக்கூடாதுன்றதுக்காக மாஞ்சி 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 எந்தெந்த வழியெல்லாம் பணம் கொடுக்க முடியுமோ கொடுத்தாங்கன்னு காணொலி இருக்கு, நீங்க பாருங்க. நான் வந்து என் தேவைக்காக பேசுறேன், நான் ஒரு கட்சியில் இருக்கேன், என் கட்சி நன்மைக்காக பேசுறேன். பத்திரிகையாளர் மணி அவர்களுக்கு அப்படி பேச வேண்டிய தேவை இருக்குதா? இல்லை அறப்போர் இயக்கம் ஜெயராமனுக்கு இப்படி பொய் சொல்ல வேண்டிய தேவை இருக்குதா? அது பொய்யா இருக்குமா? நீங்க சொல்லுங்க. ஏன் எனக்கு நீங்க நான் உங்க எல்லாம் ஒத்துக்கிறேங்க, நீங்க நாற்பத்தொம்போதுல தொடங்கின கட்சி, எழுபத்தஞ்சு ஆண்டு கால கட்சி, மாபெரும் கட்சி, பல சட்டமன்ற உறுப்பினர்களை உருவாக்கின கட்சி, பல மைய அரசுகள் நிற்கிறதுக்கு காரணமான கட்சி, பல முறை ஆட்சி அமைச்ச கட்சி, நீங்க சாதனை படைச்ச கட்சி. இப்பேற்பட்ட கட்சிக்கு ஏன் காசு கொடுத்து ஜெயிக்க வேண்டிய அல்பமான நிலைமை ஏற்பட்டதுன்னு நான் கேட்கிறேன். எதற்கு அதிமுக காசு கொடுக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, நாங்க காசு கொடுக்காதவங்கன்னு உங்க மனசாட்சிக்கு தெரியும், உங்க உளச்சான்றுக்கு தெரியும். உங்களுக்கு ஏன் காசு கொடுக்க வேண்டிய தேவை ஏற்பட்டதுன்னு நான் கேட்கிறேன்.
அப்ப நீங்க அப்படிதான் அணுகணும். அப்ப அதுவே வெற்றி இல்லையா? இன்னொன்னு, ஏன் அதிமுக பாஜக எல்லாம் ஓடினாங்க இந்த தேர்தலில் போட்டியிடாம?
ஏன்
இந்த மாக்கரி தெரிஞ்சுதான் இந்த வேலையெல்லாம் திமுக செய்யும். இதை மட்டும் வெறும் பணம் மட்டுமா பண்ணாங்க?
இல்லை சார், இதை விக்கிரவாண்டியில அதிமுக சொல்லுச்சு, நாங்கள் போட்டி இல்லை இனிமேட்டு நேராக சட்டமன்றம் தான். டிவிகேவும் அறிவிச்சிருச்சு, அவங்க நாடாளுமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் எல்லாத்தையும் அறிவிச்சிட்டாங்க. மேபி இப்படி அதிமுக சொன்ன அதே காரணமாக கூட இருக்கலாம். ஆனா அந்த டைம்ல தேசிய ஜனநாயக கூட்டணி போட்டி தானே இட்டுச்சு, விக்கிரவாண்டியில போட்டிட்டாங்கல்ல.
இவங்க இந்த வாட்டி ஏன் அதை கூட இடலைன்னு கேட்கிறேன். தவெக இடமாட்டேன்னு சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு அடிப்படையில். தன்னோட என்னென்ன ரிவீல் ஆயிடுமோ பப்ளிக்குள்ள, அதனால நேராக நம்ம ஜெனரல் எலெக்ஷன்ல பொது தேர்தலில் பார்த்துக்கலாம்னு ஒரு முடிவு தவெக எடுக்கிறது இருக்கு. ஏன் அதிமுகவோ அல்லது வந்து பாஜகவோ இதை செய்யலைன்னு நான் கேட்கிறேன். அவங்களுக்கு ஒரு அச்ச உணர்வு இருக்குல்ல, என்னத்துக்கு மல்லடிக்குன்னு ஒரு வெறுப்பு இருக்குல்ல. இப்போ நாங்களும் ஓடி இருந்தால் ஜனநாயகம் என்னவாயிருக்குன்னு நீங்கள் சொல்லுங்க.
என்ன சார் நீங்க மட்டும்தான் போட்டியிட்ட மாதிரி பேசுறீங்க.
இன்னும் இன்னும் ஆ
எத்தனை வேட்பாளர்கள் தெரியுமா? பெரிய பட்டியல்.
ஆ பெரிய பட்டியல் தான்.
நீங்க இல்லைன்னா இன்னும் நாலு பேர் இருந்திருக்க போறாங்க.
நம்ம நம்ம திருமுருகன் காந்தி அவர்கள் நிறுத்தின வேட்பாளர் நூற்றி ஐம்பது ஓட்டு வாங்கியிருக்காரு. அந்த மாதிரி வேட்பாளர்களா இல்லை?
உங்களுக்கு எதிரான ஓட்டு. இப்ப நீங்க கிளைம் பண்றீங்கல்ல, நாங்க திமுக எதிராக பெரியாருக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணதுல கிடைச்ச ஓட்டுன்னு, அவங்க உங்களுக்கு எதிராக பண்ண பிரச்சாரத்துல கிடைச்ச ஓட்டு.
அப்போ திமுக எங்களுக்கு எதிரானவங்க இல்லையா?
அவங்க உங்களுக்கு எதிரானவங்க இல்லையா?
அவங்க திமுக இருக்கிறவங்க பேர் எங்க பாண்டி
அப்படிதான் நீங்க அந்த ஒரு லட்சம் ஓட்டுக்கு இருபதாயிரம் ஓட்டு உங்களோடதுன்னா இருபதாயிரம் ஓட்டுக்கு இருநூறு ஓட்டு அவங்களோடது.
பாண்டியன் ஒருத்தர் போட்டிட்டு இருக்காரு, அறுபது ஓட்டு. அவங்களாம் நீங்க சொல்ல போறீங்களான்னு சொல்லுங்க.
அதான் உங்களுக்கு எதிரா சார்.
இல்ல அதெல்லாம் சொல்ல போறீங்களா?
இப்ப அவங்களும் காசு கொடுக்கல, இல்ல காசு கொடுத்தெல்லாம் ஓட்டு வாங்கல, காசு கொடுக்கல.
யாரு காசு கொடுக்கல, காசு கொடுக்கல, காசு கொடுக்கல.
அப்ப அந்த ஓட்டு யாரோடது?
அப்ப திமுக ஓட்டு எங்களுக்கு எதிரான ஓட்டு இல்லையா நான் கேட்கிறேன். ரொம்ப சின்ன கேள்வி தானே.
இல்ல அதான் சார், திமுக ஓட்டு, திமுக எதிரான ஓட்டு உங்களுக்கு வருது, உங்களுக்கு எதிரான ஓட்டு அவங்களுக்கு போகுது.
அதுவும் எங்களுக்கு எதிரான ஓட்டு. இந்த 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 ஓட்டுல அப்ப திமுக ஓட்டு எங்களுக்கு எதிரான ஓட்டு இல்லையான்னு கேட்கிறேன் நான்.
பெருசா அதுவும் உங்களுக்கு எதிரான ஓட்டு தானே சார். உங்களுக்கு போடலை இல்ல.
எல்லாத்தையும் இதோட அதை கூட்டிங்க, எங்களுக்கு ஒன்றும் சிக்கல் இல்லைங்க.
நீங்க ஒரு வெற்றி வெற்றி கருதுறீங்கல்ல, எனக்கு இது ஒரு பெரிய வெற்றி, அந்த அவங்களுக்கு அவங்களுக்கு இது ஒரு வெற்றி.
இதோட சிக்கல் கூட்டிக்கிறேன். இது நிச்சயமா எனக்கு எனக்கு இது ஒரு மகிழ்ச்சியான எனக்கு இது ஒரு மகிழ்ச்சியான தருணம். இதன் மூலமா இது வந்து ஒரு டெஸ்ட் மீட்டர்.
ஓகே.
நாங்கள் என்ன பண்ணோம், அதுக்கு இது என்ன ரியாக்ஷன் இருக்கு. அப்போ இதுதான் ரியாக்ஷன். இங்கன்னா இருங்க இருங்க, பெரியார் மண்ணுன்னு நீங்கள் சொல்ற இடத்துலயே இதுதான் ரியாக்ஷன்னா மற்ற மாவட்டங்கள் எப்படி இருக்கும் நீங்கள் புரிஞ்சுங்கன்னு திமுக உறுத்துறதுக்கான நேரம் இது.
ஆனா சார் சார் ஆனா
அப்படி சொல்றேன் நான். அதுவே கோட்பாட்டு வெற்றி தானுங்க இது.
ஆனா சார் பாஜகல இருந்து திமுக எதிராக இப்ப நிக்கக்கூடிய எல்லாரினுடைய ஓட்டுகளோட ஓகே அதுல நாம் தமிழர் போடுவோம் வந்த ஓட்டு இது இல்லையா அப்படின்னு நினைக்க கூடாது.
பாஜக திமுகவுக்கு ஓட்டு போடு, நாம் தமிழருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லுச்சா?
இல்ல அந்த மனநிலை, அந்த மனநிலை
அதிமுக சொல்லுச்சா? அதிமுக அப்ப என்ன மனநிலைக்காக போடணும்? அவங்க அதிமுக ஏங்க அதிமுக இல்ல அதிமுக இல்ல நான் சொல்றேன் நான் சொல்றேன் பாருங்க, அதிமுக வந்து புறக்கணிச்சிடுச்சு, நாம ஏன் போய் ஓட்டு போடணும், நம்ம கட்சி தான் நிக்கலையே, எந்த யார் வந்தா வரட்டுமேனு ஓட்டு போடாம இருக்கலாம்.
திமுக வேண்டாம், சரி யாருக்கு போடுவோம், நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் வலுவா நிக்கிறாங்க மத்தவங்கல்ல, அப்ப அப்படிதானே பெருசா சரிஞ்சிருக்கு.
ஏன் ஏன் அப்ப அப்ப ஒத்துக்கிறீங்களா?
வாக்கு பர்சன்ட் போன தடவை விட இந்த தடவை சரிஞ்சிருக்குல்ல. அதுவும் சார் நாற்பதாயிரம் ஓட்டு இல்ல சார், அதுல ஒரு பத்து பதினஞ்சாயிரம் பேர் போடல, இன்னொரு பத்து பதினஞ்சாயிரம் பேர் உங்களுக்கு போட்டிருக்காங்க.
அவங்க போடலையா? அவங்க போடலையா? இப்போ சொல்றேன் போடல. பத் எங்க மொத்த பேருமே போட்டுருக்க கூடாதுன்றாங்க. நானு நீங்க புரியலையா?
பாஜக காரன் முழுக்க முழுக்க பாஜக காரன் தானே, அவங்கெல்லாம் முடிவு பண்ணல.
ம்.
பாஜக நாம் தமிழருக்கு வா வாக்கு செலுத்துன்னு சொல்லிச்சா? ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, அரசியல்ல யதார்த்த அரசியல் புரிஞ்சவங்களுக்கு தெரியும்.
வெளியில ஒண்ணு சொல்லுவாங்க, ஆனா மைண்ட் செட் உள்ள எங்க போகுது?
இல்லை, நீங்க யதார்த்த அரசியல்ல ஒரு தடவை ஒரு பட்டனை மாற்றி அனுப்பிட்டான் அமுக்கிட்டான்னா அந்த கட்சியோட தன்னோட ஈகோவை தொடர்பு படுத்திப்பான், தன்னோட உளவியலை தொடர்பு படுத்திப்பான். தான் போட்ட கட்சி வெற்றி பெறணும்னு வாக்காளர் நினைப்பான். ஒரு தடவை அதை அழுத்திட்டான்னா இன்னொரு தடவை மாற்றி அழுத்த மாட்டான். அதனால தான் நாங்கள் பரம்பரை பரம்பரையாக டிஎன்ஏ எங்களுக்கு வந்த காலத்துலேருந்தே திமுக நாங்கள் ரெட்டலை தான் போடுவோம், நாங்கள் கையை வெட்டினாலும் மூக்கால தொட்டு போடுவோம்லாம் பேசுகிற காரணம் அந்த சைக்காலஜி தான்.
ஏன் கட்சிங்கிற.
அந்த ஆ ஏன் கட்சின்றது.
ம்.
நீங்கள் இதை மாற்றி போட்டுட்டா, ஒரு முறை மாற்றி போட்டுட்டா அது ஒட்டிக்கும்ன்றது எல்லா எல்லா கட்சிக்கும் தெரியும் அது.
ஸோ இப்போ இருபதாயிரம் ஓட்டுங்கிறது இருபதாயிரம் கேடர்ஸ் ஆயிட்டாங்க உங்களுக்கு. ஓகே, இது நாம் தமிழரினுடைய பெரிய வளர்ச்சி தான்.
அதனால தான் அதிமுகவுக்கும் அதனால தான் அதிமுகவும் அதனால தான் பாஜகவும் இல்லை திமுகவை எதிர்க்கிற ஒரே காரணத்திற்காக நாம கேடருங்கெல்லாம் அதிமுக நாம் தமிழருக்கு வா வாக்கு செலுத்துங்கன்னு ஏன் சொல்லலைன்னு கேட்குறேன் நான். முடிஞ்சாலும் இன்னொரு நாள் பார்த்துக்கிட அப்படின்னாங்களே. அப்போ யார் யாருக்கெல்லாம் திமுகவை இவர் மட்டும்தான் எதிர்ப்பாரு, விடமாட்டாரு. இவ்வளோ மோசமான சூழ்நிலை பாஜக இந்தியா பூரா ஆள் வச்சிருக்கு, தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சிருக்கு, அந்த கட்சி பயந்து ஓடுது. அதிமுக பலமுறை ஆட்சி பெற்று ஆட்சி அமைத்த கட்சி, அந்த கட்சி வந்து பயந்து ஓடுது. ஆனால் இவங்க காசு கூட கொடுக்க மாட்டாங்க. இவங்க இந்த கட்சி போட்டிடுதுன்னா இவங்க கட்ஸ் என்ன இருக்கு, பரவாயில்லையே, இவங்க இவங்க தான் திமுக விடாமல் எதிர்ப்பாங்கிற மனநிலை ஏற்பட்ட மக்கள் போட்டிருக்கிறாங்க.
ம். இது இது இருபத்தாறுக்கான
இதுல பெரும்பான்மை நிற்கும், இதுவே ட்ரெண்டா மாறும், பெரும்பான்மை நிற்கும்.
ஏன்னா இருபத்தாறுக்கு நிக்கும்னா சார்
நூறு விழுக்காடு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேங்க.
விஜய் ஓட்டு பிரியும், அண்ணாமலைக்கு பிரியும்.
நீர் நீங்க விஜய் ஓட்டு எங்களுக்கு வந்திருக்கும்னு சொல்றதே நகைப்பு நகைப்புக்குரியது. விஜய் ஓட்டு எங்களுக்கு வந்திருக்கும்னு இப்ப சமீபமா இந்த ஒரு மூன்று நான்கு மாதமா நடந்த சிக்கல்கள்ல விஜய் கட்சியை சேர்ந்த தம்பிகள் எப்படி எங்களை வந்து பேசுறாங்க நீங்க பொது வெளியில பாருங்க.
ஸோ வாய்ப்பே கிடையாது.
இது நாம் தமிழருக்காக வந்த ஓட்டுங்க.
ஓகே,
நாம் தமிழர் விஜய் சொன்னாரா நம்ம திமுக எதிர்ப்பு நிலைப்பாடு நீங்க அந்த அந்த ஓட்டை போடுங்கன்னு சொன்னாரா விஜய்?
யாரும் சார் அப்படியெல்லாம் வெளியே சொல்ல மாட்டாங்க சார். சொன்னதில்லை சார்.
உள்ள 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 சொன்னாரா உங்களுக்கு?
சொல்லியுமே கூட பிரச்சாரம் பண்ணியுமே கூட ரைட் சார், இல்ல சார், பிரச்சாரமே பண்ணி கூட இவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு பிரச்சாரமே பண்ணி கூட கேடர்ஸ்ல தொண்டர்கள் மத்தியில ஜெல் ஆகாம ஓட்டே போடாம போனதெல்லாம் இருக்குல்ல.
உள்ள உள்ள சொன்னாரா? நீங்க எப்படி பர்சீவ் பண்றீங்க அதை? அப்பெல்லாம் போட மாட்டாங்கல்ல, போட மாட்டாங்கல்ல, போட பிரச்சாரம் பண்ணியே போட மாட்டாங்கல்ல.
பிரச்சாரம் பண்ணியே போட மாட்டாங்க சம்டைம்ஸ் ஒத்து வரலைன்னா.
நாங்கள் தான் பிரச்சாரம் கூட பண்ணலையே, அவ்வளோ என் மேல அன்பா இருக்காங்க. நீங்க சொல்லுங்க. ஒரு தேவேந்திரன் சொல்றாரு, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
இல்ல சார், திமுக வேணான்னு நினைக்கிற ஓட்டு இருக்குல்ல, ஒரு பத்து பேர்த்துல ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்கல்ல.
திமுக வேணான்றவங்க இதெல்லாம் நீங்க பொது தேர்தலில் சொன்னா கூட நான் ஏற்பேன்.
ஓகே,
இந்த ஒரு தேர்தலில் ஒரு இந்த ஒரு வருஷத்துல ஒரு தொகுதியில
அப்ப இந்த ஒரு விஷயம் எப்படி இரு இருபத்தாறு தேர்தலுக்கான ஒரு இதா பார்க்கலாம், வளர்ச்சியா பார்க்கலாம்.
இதை இந்த காரணத்திற்காக நாம் தமிழரை யாருமே புறக்கணிக்கல, மாறா கூடி வந்திருக்காங்கன்னு நான் சொல்றேன்.
ஓகே,
புறக்கணிச்சிருக்கணும்ல, ஏங்க எதுவுமே வேணாங்க.
ஸோ அது உங்களுக்கான ஒரு சிக்னல் தான், நம்ம போற பாதை சரியான பாதைன்றதுக்கு.
ஆமா, சரி சரிதான் சரிதான். ஆனா இதே பேசு பொருளா இருக்குமான்னா அப்படி நாங்கள் அதை பேசிக்கிட்டே இருக்க முடியாது. ஏன் நான் அதை டிஸ்கிளைமர் ஏன் இப்போ சொல்றேன்னா, அதையே பேசிட்டு இருந்தா திமுகவோட சட்டம் ஒழுங்கு குறைபாட்டை யார் பேசுறது?
அவர்களுடைய ஊழல் கொள்ளை லஞ்ச லாவண்யத்தை யார் பேசுறது? அப்ப நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தூரம் இதே வேலையா நம்ம செஞ்சிட்டு இருக்க முடியாது. ஆனா இதுதான் நம்ம நிலைப்பாடுன்றது மக்களுக்கு சொல்றதுக்கான தருணம் சொல்லியாச்சு. இந்த ஒரு மாத நேரத்து காலத்துல எல்லா கட்சியும் புறந்தள்ளிட்டு இது ஒரு இது ஒரு கோட்பாட்டு வேலையா செஞ்சாச்சு, அதை நிறுவியாச்சு, நிறுவனத்துக்கான முடிவை நம்ம பார்த்தாச்சு நான் சொல்றேன். அப்ப அந்த விதத்துல கோட்பாட்டு அளவிலேயே இந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றி நான் நம்புறேன்.
நன்றி சார், உங்களோட இணைவுக்கு நீங்கள் பகிர்ந்ததற்கு நன்றி.
நன்றி.
இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் ஃபைட் விசிட்டே ஹெலிகாப்டர்லங்க.
நம்ம மஞ்சு groups in Blue Spot three point O grand லான்ச்ல.
Lakshmi Krishna Natural Weight Loss Powder, hundred percent organic, no side effect. Link in description.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.